ஸ்ரீ வேதாந்த தேசிகரச்சித kamasikashtakam. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ருதீனாமுத்தரம் பாகம் வேகவத்யாश्च தக்ஷிணம் காமாததிவ சஞ்சீயாத் கஷ்டிதத்புத கேசரி. வேதத்தின் வடக்கு பாகத்திலும் வேகவதியின் தென் பாகத்திலும் விரும்பி வந்து வசித்து அருளும் ஓர் ஒப்பற்ற ஆளரி விளங்குவதாக. தபனேன் வக்னிநயனஸ்தாபானபசினோதுனஹ தாபனீய ரகஸ்யானாம் சாரக்காமாசிகா ஹரிஹி. சூரியன், சந்திரன், அக்னிகளை மூன்று கண்களாக கொண்டவனாய் நரசிம்மாதிபினி எனும் உபனிஷத்தின் உள்ளுரை பொருளாக இருக்கும் வேளுக்கை எம்பெருமான் எம்முடைய தாபங்களை தணிக்க வேண்டும். ஆகண்டமாதி புருஷம் கண்டீரவமுபரி குண்டிதாராதிம் வேகோபகண்ட சங்காத் விமுக்த வைகுண்ட பகுமதி முபாசே. தமது ஆகத்தில் கீழ்பாதி நர உருவமும் மேல்பாதி சிங்க உருவமும் கலந்து ஹிரண்ய சம்ஹாரம் செய்து வேகவதியின் மேலுள்ள விருப்பத்தினால் வைகுந்த வானாடும் துறந்து வந்திருக்கும் நரசிம்மனை நமஸ்கரிப்போம். பந்துமகிலஸ்ய ஜந்தோஹ பந்துரபர்யங்க பந்தரமணீயம் விஷம விலோச்சனமீடே வேகவதி புலினகேலி நரசிம்மம். உலகுக்கெல்லாம் ஆபத்துக்கு உறவாய் அழகிய யோகப்பட்டை சாத்தப்பெற்று முக்கண்ணனாய் வேகவதியின் மணல் மேட்டில் வந்து கோவில் கொண்ட நரசிம்மனை நவின்றேத்துவோம். ஸ்வஸ்தானேஷு மருத்கணான் நியமயன் சுவாதீன சர்வேந்திரியः பர்யங்கஸ்திரதாரணா பிரகடித பிரத்யங்முகாவஸ்திதிः பிராயேண பிரணிபேதுஷ பிரபுரசௌ யோகம் நிஜம் சிக்ஷயன் காமானாதனுதாசேஷ ஜகதாம் காமாசிகா கேசரி. யோக நரசிம்மனாக பிராணங்களை கந்தம் இடத்திலேயே அடக்கி புலன்களை ஒடுக்கி நன்கு ஆசனமிட்டு தாரணை செய்து உள்நோக்கி ஆன்மாவில் புத்தியை நிலப்பெறச் செய்து தன்னை அடைந்த பக்தர்களுக்கு யோக அபியாசம் செய்து வைப்பவன் போல விளங்கும் அழகிய சிங்கப்பெருமான் உலகத்தாருடைய மனோரதங்களை எல்லாம் நிறைவேற்றுவானாக. விகஸ்வர நகஸ்வருக்ஷத இரண்ய வக்ஷஸ்தலீ நிரர்கல வினிர்கல துருஜிரசிந்து சந்தியாயிதாஹ அவந்து மதநாசிகா மனுஜ பஞ்சவக்த்ரஸ்ய மாம் அஹம் பிரதமிகா மித பிரகடிதா ஹவா பாஹவஹ.
வளர்ந்த நகம் என்னும் வஜ்ராயுதத்தினால் ஹிரண்யனது அகல் மார்பம் கீண்டவுடன் தடையின்றி பெருகின இரத்த ஆறுகளால் செக்கச் சிவந்தவையும் அவுணனுடன் சண்டை செய்ய தம்முள் போட்டி இடுகின்றவனையும் ஆன வேளுக்கையில் அமர்ந்த ஆளரையின் அநேகமான திருக்கைகள் எம்மை ரட்சித்து அருள வேண்டும். சட்டாபடல பீஷணே சரபஹாட்டஹாசோத்பட்டே ஸ்புரத்கிருதி பரிஸ்புடத் பிரகிட்டிகேபி வக்த்ரே கிருதே கிருபாகபடகேசரிந்தனு ஜடிம்பதத்தஸ்தனா சரோஜச திருஷா திருஷா व्यதி விசஜ்யதே வியஜ்யதே. உன்னுடைய திருமுகத்தில் பிடரிகள் புடைத்து அங்காந்த வாயில் அட்டகாசம் பொங்க புருவங்கள் நெறிய கோபம் சொட்டச் சொட்ட ஒருபுறம் இருப்பினும் மறுபுறத்தில் கரைபுரண்ட கருணை பிரகலாதனாகிய பக்தச் சிறுவனுக்கு பாலூட்டும் கணக்கிலே உன் தாமரை கண்ணின் மூலம் பெருகி இரண்டு உணர்ச்சியையும் கைகோர்த்து கிண்ணமெடுத்து ஓடுகின்றன. துவயி ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி துவயி ச ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி இதி நிச்சிததீஸ்ரயாமி நித்யம் நிருஹரே வேகவதி தட்டாஸ்ரயம் துவாம். நீ என்னை ரட்சிக்க இருந்தாயாகில் மற்றவர்களால் என்னதான் பயன்? நீ என்னை ரட்சிக்க நினையாமற் போனால் அப்பொழுதும் மற்றவர்களால் என்ன பயன்? இவ்விதம் உன்னை பற்றி நன்கு அறிந்த நான் உன்னை சரணம் அடைகின்றேன். நித்தம் வேகவதியின் கரையிலேயே எழுந்து அருளி இருப்பவனே. இத்தம் சுதசகிருதிஹாஷ்டபிரேஷ பத்யைஹ ஸ்ரீ வெங்கடேச ரச்சிதைத் தசேந்திர வந்தியः துர்தாந்த கோர துரிதேந்திர பேதி காமாசிகாணரகரிர்விதனோது காமான். இவ்விதம் ஒரு கால் ஸ்ரீ வெங்கடேச கவியினால் 8 ஸ்லோகங்களை கொண்டு வந்திக்கப்பெற்ற வேளுக்கை எம்பெருமான் தேவர்களும் வணங்கும் மகிமையன், எமது தொலையாத பாபராசியாகிய மத்தகஜத்தை மாய்க்க வல்லவன், நம்முடைய அபிலாசைகளை அதாவது ஆசைகளை முடித்து வைத்து அருள வேண்டும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.